இப்படி இருந்த தோசைக்கல் இந்த மாதிரி ஆயிடுச்சு. எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நேரமாக க்ளீன் பண்ணுறதுக்கு பயங்கரமாக போராடினேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன், சால்ட்டை போட்டு இந்த ரஸ்ட்டை எடுக்கலாம், அந்த ஆயில் படிஞ்சது ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு சால்ட்டை போட்டு ஸ்டவ்வில் ஹீட் பண்ணி ட்ரை பண்ணேன். அது முடியல. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா போட்டுட்டு அதுக்கப்புறம் வினீகர் ஊற்றி ஊற்றி ட்ரை பண்ணினேன். கொஞ்சம் லைட்டாக வர்ற மாதிரி இருந்தது. ஸ்டவ்வெல்லாம் வந்து அழுக்காயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் தோசை கட்டில் வச்சுட்டு அதில் வழியாக தள்ளி ட்ரை பண்ணினேன். சரி, அங்கே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொண்டு வந்து வச்சு மறுபடியும் திரும்ப வந்து விம் லிக்விட் போட்டு போட்டு க்ளீன் பண்ணினேன். கொஞ்சம் வர்ற மாதிரி இருந்தது. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணேன். பயங்கர சூடு சட்டி. ஸோ அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் திடீர்னு தோணுச்சு லெமன் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் வச்சு பண்ண ஆரம்பித்தேன். கை வலி தாங்கவே முடியலைங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணும்போது கை பயங்கர வலி எடுத்துக்கிச்சு. எப்படிடா ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் எந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி பார்க்குறேன். ஓரளவுக்கு தான் வந்திருக்கு. சரி, ஒயிட் ஸ்க்ரப் வச்சு போட்டு தேய்க்கலாமா அப்படின்னு பார்த்தா அப்பயும் வந்து வரல. இப்போ ஹீட்டு குறைஞ்சிருச்சு, திரும்ப வரல. உடனே மறுபடியும் விரும்பு லிக்விடை போடு, சட்டியை ஹீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். லெமனு எல்லாம் வச்சு என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் முடியல. ஸ்டில் வந்து லைட்டாக தான் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் நானாக செல்ஃப் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இந்த அளவுக்குலாம் ட்ரை பண்ண வேண்டாம். நல்லா ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு கத்தியோ இல்லை தோசை கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சோ வந்து இந்த மாதிரி நல்லா சட்டி சூடானதுக்கப்புறம் இப்படி சுரண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா இப்படியே இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம ஹோல்டு பண்ணிக்கிட்டு பண்ணும்போது வந்து என்னென்னா ஸ்லிப்பாக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் பொறுமையாக வந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் அங்கே பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு அதே அப்படியே சூட்டு சட்டியை கொண்டு வந்து கீழே வச்சு அப்படியே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓரளவுக்கு வந்து க்ளீன் ஆயிருச்சு. ஸோ அதனால் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிட்டு பார்த்தா இந்த மாதிரி வந்துருச்சு. இன்றைக்கி இந்த லெவல் போதும் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது மெத்தட் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.